இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது மேசராசி. இந்த மேசராசி என்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மேசராசி அன்பர்கள் ரொம்ப அமைதியானவங்க, ரொம்ப ஒழுக்கமானவங்களும் கூட. யாருக்காவது ஏதாவது உதவி தேவைப்பட்டுச்சுன்னா உடனடியாக போய் உதவி செய்யக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்கள். நீதி நேர்மையாக எப்பயும் கடைபிடிக்கக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்கள். உண்மையோட சொரூபம் அப்படின்னா இந்த மேசராசி அன்பர்களை சொல்லலாம். யா பெரியவங்க, சின்னவங்க, பணக்காரன், ஏழை இந்த பாகுபாடு பார்க்காம எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடியவங்கன்னா இந்த மேசராசி அன்பர்களை சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இந்த மார்ச் மாதம் இரண்டாவது வாரத்தில் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் கும்பராசியில் இருக்கிறார். செவ்வாய் பகவான் வக்ரகதியாகி மிதுன ராசியில சஞ்சரிக்கிறார். இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய் வக்ரக நிவர்த்தி அடைய இருக்கிறார். புதன் மீன ராசியில் இருக்கிறார். ரிஷபத்துல குருவும் சுக்கிரன் மீன ராசியில நிற்கிறார். ஒன்னாம் தேதி வக்ரகதி அடைய இருக்கிறார். அதே மாதிரி சனி பகவான் கும்பத்துல அமர்ந்திருக்கிறார். மீனத்துல ராகுவும் கன்னியில கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால இவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் இந்த வாரத்துல கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொறுத்தவரையிலும் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு நவ கிரகங்களின் நாயகனாக, அதாவது முதல்வராக விளங்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இதனால் தூர தேசம் எங்கேயாவது பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தர மாதிரி தான் அமையும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பண பற்றாக்குறை ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இந்த வாரத்தில் அமையும். அதனால் செலவுகள்லாம் கொஞ்சம் சிக்கனம் காட்டுங்க. ஆடம்பரமாக செலவு செய்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இருந்தாலும் கொஞ்சம் செலவுகள் இந்த வாரத்தில் அதிகம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே நேரத்தில் எப்படியாவது பணம் வரவும் ஓரளவுக்கு உங்களுடைய கைக்கு வரும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் சிந்தித்து செயல்படுங்க. அவசரப்பட்டு ஆடம்பரமாக செலவு செய்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சந்திரனோட நகர்வு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் இந்த வாரம் ஓரளவுக்கு சிறப்பான வாரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் ஒரு சிலர் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். செவ்வாய் மூணாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் வேலையில் தொழிலில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் கூட அதை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. அதை எப்படி சரி பண்ணணும், எப்படி சரி பண்ணனா நல்ல லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத நல்ல யோசிப்பீங்க. இந்த டைம் யோசித்து சிந்தித்து செயல்படுறதுனால பெருசாக கவலைப்படுற மாதிரி எந்த ஒரு விஷயமும் இந்த வாரத்தில் நடைபெறாது. இருந்தாலும் சிந்தித்து செயல்படுங்க. அவசரப்பட்டீங்கன்னா அது பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு நன்மை நிறைந்த ஒரு வாரமாக இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். வீட்டில் ஏதாவது சுபகாரியம் நடைபெறக்கூடிய யோகம்லாம் இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் விரயத்தை ஏற்படுத்தும். அதனால வெளியில் பயணம் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டுட்டு அப்புறம் வெளியில் சென்றீங்க அப்படிங்கன்னா நிறைய நன்மைகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். வீட்டில் ஏதாவது ஒரு மங்கள காரியம், அதாவது சுபகாரியம் நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் செலவுகளும் இந்த வாரத்தில் அதிகமாக ஏற்படும். வீட்டில் ஏதாவது திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலமாக இந்த மேஷராசி என்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வரன் தேடுறவங்க இந்த டைமில் வரன் தேடினீங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையும். ஆன்லைன் வர்த்தகங்கள்லாம் சின்ன சின்ன நஷ்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க இந்த காலகட்டத்தில். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது வீட்டில் கொஞ்சம் குழப்பங்களும் பிரச்சனைகளும் வரும். இருந்தாலும் ஏதாவது வீட்டில் ஒரு சுபகாரியம் நடைபெறக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. மனைவியோட ஆசையை அந்த டைமு நிறைவேற்றலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அதற்காக கொஞ்சம் போராட வேண்டிய சூழ்நிலை அமைந்துடும். ஏன்னா நீங்கள் நிறைவேற்றணும் அப்படிங்கிற விஷயத்தில் சின்ன சின்ன தடைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதற்காக கொஞ்சம் பாடுபட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. சின்ன சின்ன போராட்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த வாரத்தில் அமைந்துடும். சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி பணத்தட்டுப்பாடு ஓரளவுக்கு குறையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் கூட ஒரு விதமான கவலை இதுனா வரையிலும் இருந்திருக்கும். ஏன் இந்த குடும்பத்தில் இப்படியே நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான பயம், ஒரு விதமான குழப்பம் இருந்திருக்கும். அதையெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராகு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். வீண் கெட்ட பெயர் வராமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெட்ட பெயர் உண்டு பண்ணுற மாதிரி ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களை செய்வாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தவங்க கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் எச்சரிக்கையாக இருங்க. உங்களுடைய விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட அதிகம் பகிர்ந்துக்க வேணாம். அதே மாதிரி மற்றவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையுமே இந்த டைமும் ஒப்படைக்காதீங்க. அதுவும் பொது விஷயங்களில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஒரு சிலருக்கெல்லாம் தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் இந்த டைமு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் துக்க காரியத்தில் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் இந்த வாரத்தில் ஏற்படும். ஏதாவது ஒரு துக்க காரியத்தில் இந்த டைமு கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கேது பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். தொழிலில் கொஞ்சம் மந்த நிலை காணப்பட்டாலும் உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நெருங்கிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். புதிய நண்பர்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. புதிதாக ஒரு நண்பர் கிடைத்தாங்கன்னா உங்களுடைய குடும்ப விவரங்களையும் தொழில் ரகசியங்களையும் அதிகம் பகிர்ந்துக்க வேணாம். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரணும், நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய், அதனால் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுறதுனால நல்ல ஒரு மாற்றம் வரும். அதனால் நீங்கள் முடிந்த அளவுக்கு முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டு பாருங்கள். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நினைத்ததை நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த வாரத்தில் வெற்றியாகும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தொல்லைகள்லாம் கூட குறையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. பணியில் கூட எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். உடல் நலத்தில் இருந்த பாதிப்பும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த வாரத்தில் கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற ஏழு நாட்களும் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் புதிதாக சொத்து வாங்கக்கூடிய யோகமும், ஒரு சிலருக்கெல்லாம் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளை வாங்கக்கூடிய யோகமும் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். தடைப்பட்ட வேலையெல்லாம் கூட இந்த டைமு நீங்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் ரொம்ப சிந்தித்தும் செயல்படுவீங்க. அது எல்லாமே நல்ல ஒரு தகவலை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலைக்காக வெளியில் முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்த்த நல்ல ஒரு தகவல் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அரசு வேலை கிடைக்கணும் அப்படின்னு முயற்சி செஞ்சவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதுவும் அரசாங்க உத்தியோகமே கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய நீண்ட நாள் கனவு நனவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இழுபறியாக இருந்த வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. முடிந்த முடங்கி கிடந்த ஒரு தொழிலை கூட இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணி அதை வந்து கடுமையாக உழைத்து அதில் இருக்கிற தடைகளையும் சிக்கல்களையும் நீங்கள் நீக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. இந்த டைமும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். முடங்கி கிடந்த தொழிலெல்லாம் இந்த டைமு நீங்கள் எடுத்து செயல்படுத்துவீங்க. அதில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீரணும் அப்படின்னா அருகில் வந்து சிவபெருமான் ஆலயம் இருந்தது அப்படின்னா சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு நீங்கள் செய்து பாருங்கள். அல்லது உங்களுடைய குலதெய்வத்தையும் முருகப்பெருமானையும் தொடர்ந்து வழிபட்டு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த ஒரு காரியத்தை செய்கிறதா இருந்தாலும் நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.